வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 1ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே தெற்கு அரசியலானது மாறியிருக்கிறது. பெரும்பான்மை அரசியல், பெரும்பான்மை இடத்தை பிடித்திருக்கக்கூடிய கட்சிகள் இன்று இடம் தெரியாமல் போயிருக்கின்றது. அதற்கு உதாரணமாக ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி என்பன இன்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டும் அவர்கள் இப்பொழுது தங்களுடைய ஆட்சி அதிகாரங்களிலிருந்து விலகி இருக்கிறார்கள். குறிப்பாக மக்கள் அவர்களை விலக்கி இருக்கிறார்கள். இப்பொழுது மூன்றாம் இடத்தில் இருந்திருக்கக்கூடிய கட்சியானது இப்பொழுது முதன்மை இடத்திற்கு வந்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழர் தேசத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளிலே முதலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி இப்பொழுது மீண்டும் தன்னுடைய இடத்தை இல்லாது செய்வதற்கான செயல்பாடுகளை முன்னெடுத்து வருவது போல அவர்களுடைய செயற்பாடுகள் அமைந்திருக்கிறது. குறிப்பாக ஒற்றுமை என்கின்ற விடயங்கள், அதே நேரத்தில் மக்களினுடைய தேவைகள், அடிப்படை பிரச்சனைகள், மிக பெரும் சக்திகளுக்கு எதிராக இயங்குகிறோம் என்கின்ற எண்ணம் அல்லாமல் தமது சுயநலங்களுக்காக இயங்கி தாம் பிரிந்து நின்று இப்பொழுது அவர்கள் செயல்படுவதை பார்க்க முடிகிறது. இறுதியாக இப்பொழுது சில கட்சிகள் கூட்டமைப்பாக இல்லை, தனித்து இயங்கப் போகிறோம் என்கின்ற விடயங்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இவ்வாறான முடிவுகள் எவ்வாறான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது என்கின்ற விடயங்களை நாங்கள் இந்த தேர்தலிலே பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே இன்று செய்திகளிலே இருக்கக்கூடிய விடயங்கள், இந்தியா இப்பொழுது பேசியிருக்கிறது, தமிழ் தேசிய தலைவர்களோடு பேசியிருக்கிறது. அதே நேரத்திலே அனுர சார்பாக தங்களுடைய சிறந்த கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அவற்றோடு இன்றைய செய்தியை நாங்கள் ஆரம்பிக்க முடியும். முதலில் உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது கசப்புகளை தீர்த்தார் ஒன்றிணைந்து போட்டி இந்திய தூதுவரிடம் கூறிய தமிழ் கட்சி தலைவர்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் தரப்புகள் ஒன்றாக போட்டியிடுவதால் அவர்களிடையே உள்ள கசப்புகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதை இந்தியா தூதுவருடனான நேற்றைய சந்திப்பில் பங்கேற்ற தமிழ் கட்சிகள் ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் அந்த செய்திகள் விரிவடைந்து செல்கிறது. அதே நேரத்திலே முன்பக்க செய்திகளில் பல்வேறு விடயங்களை பார்க்க முடிகிறது. அதாவது யாழ்ப்பாணத்திலே கை குண்டுகளுடன் இளைஞர்கள் கைது என சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணத்தில் கை குண்டுகளுடன் 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும், மேலும் எரிபொருள் விலை பெருமளவு குறைப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது விலை, எரிபொருட்களுடைய விலையானது அனுர தலைமையிலான புதிய அரசாங்கத்தால் நேற்று முதன்முறையாக குறைக்கப்பட்டிருக்கிறது. ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் 21 ரூபாவால் குறைக்கப்பட்டு 311 ரூபாவாகவும், ஓட்டோ டீசல் 24 ரூபாவால் குறைக்கப்பட்டு 283 ரூபாவாகவும், சூப்பர் டீசல் 33 ரூபாவால் குறைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்திகளிலே குறிப்பிடப்பட்டு அந்த செய்தியானது விரிவாக சொல்கிறது. அதாவது 319 ரூபாவாக இப்பொழுது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மண்ணெண்ணெய் 19 ரூபாவால் குறைக்கப்பட்டு 183 ரூபாவாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒக்டேன் 95 ரக பெட்ரோலின் விலையிலே மாற்றம் இல்லை என சொல்லப்படுவதாகவும் அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்தில் முன்பக்க செய்திகளில் அதிகார பகிர்வுக்கு எதிரானவரே அனுர தமிழ் கட்சிகளுடைய தலைவர்கள் இந்திய தூதுவரிடம் எடுத்துரைத்திருக்கிறார்கள். ஏனையவர்கள் அதிகார பகிர்வை வழங்கியது போல அவர்களுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. அதாவது தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லிக்கொண்டாலும் அவர்கள் அடிப்படையிலே JVP-யினர் தான். அனுர உட்பட அவர்கள் அனைவரும் அதிகார பகிர்வுக்கு எதிரானவர்கள், இப்போதும் அதே மனநிலையில் இருக்கிறார்கள் என தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் இந்திய தூதுவர் சந்தோஷியாவிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் தமிழ் மக்கள் கூட்டணி தனித்து களமிறங்கும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் தலைமையிலே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் தலைமையிலே தமிழ் மக்கள் கூட்டணி எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள பொது தேர்தலிலே தனித்து போட்டியிடுவதற்கு தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தமிழரசு கட்சி கொழும்பிலும் போட்டி, ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா தகவல் என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அதாவது இலங்கை தமிழரசு கட்சி கொழும்பில் போட்டியிடுவது தொடர்பிலே பரிசீலனையில் உள்ளதாக தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான KV Thavarasa தெரிவித்திருக்கிறார். தற்காலங்களிலே தமிழரசு கட்சிக்கு சில அவர்களுடைய பெயர்களுக்கும் அவர்களுடைய கட்சிக்கும் சில எதிர்மறையான கருத்துக்கள் இருக்கின்ற நேரத்திலே கொழும்பில் போட்டியிடுவது ஆரோக்கியமானதா என்பதையும் சிந்திக்க வேண்டிய தருணத்தில் அந்த கட்சியினர் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அனுர அரசாங்கத்துக்கு எதிராக நேற்று போர் என சொல்லப்பட்டதான செய்தி, அதாவது தரம் 5 மாணவர்களுக்கான பரீட்சையை மீண்டும் நடத்துமாறு வலியுறுத்தி இசுருபாய கல்வி அமைச்சின் முன்பாக நேற்று ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டதாகவும், தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் சில வினாக்கள் பரீட்சைக்கு முன்னதாகவே வெளியானதை அடுத்து இவ்வாறான போராட்டங்கள் இடம்பெற்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது அரசுக்கு எதிரான போராட்டமாக பார்க்கப்படாது. காரணம், இது முன்னரே ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு பரீட்சையாக இருந்திருக்கிறது. பரீட்சை இடம்பெற்றிருக்கிறது. அங்கே பரீட்சை வினாத்தாட்கள் அங்கே இருக்கக்கூடியவர்களால் பகிரப்பட்டிருக்கிறது. இது குறித்து இப்பொழுது போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே அந்த தலைப்பையும் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழரசு தனித்து போட்டி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தோற்றவர்களுக்கு ஆசனம் இல்லையாம், சுமந்திரன் நேற்று இவ்வாறு அறிவித்திருக்கிறார். வீட்டு சின்னத்திலே தேர்தலை ஒன்றாக எதிர்கொள்வது என்கின்ற அழைப்பு இதர கட்சிகளால் ஏற்றுக்கொள்ளப்படாத பட்சத்திலே தமிழரசு கட்சி தனித்து களமிறங்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்திருக்கிறார். இதிலே பல விமர்சனங்கள் இருக்கிறது. காரணம், தோற்று போனவர்களுக்கு கட்சியில் இடமில்லை என சொல்லப்படும் பட்சத்திலே இறுதி நேரத்திலே வெற்றியடைந்த விதம் பற்றியும் விமர்சனங்களாக முன்வைக்கப்பட்டு வந்த விடயங்களை நாங்கள் இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அதே போல 104 கிலோ கஞ்சா மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. பளை பகுதியிலே 104 கிலோ கஞ்சாவை இராணுவம் மற்றும் போலீசாருடைய புலனாய்வு பிரிவினர் இணைந்து நேற்று மீட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. தபால் வாக்களிப்புக்காக இன்று முதல் விண்ணப்பம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. நாடாளுமன்ற தேர்தலிலே தபால் மூலமாக வாக்களிப்பதற்கு இன்று முதல் எதிர்வரும் 8ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட இருப்பதாக சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. காணாமல் ஆக்கப்பட்டோருக்காக கிளிநொச்சியிலே இன்று போர் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதியை வலியுறுத்தி கிளிநொச்சியிலே இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் கீரிமலை கொழும்பு பேருந்து சேவை ஆரம்பம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. பருத்தித்துறை சாலையால் கீரிமலையிலிருந்து கொழும்புக்கு நடத்தப்பட்டு இடைநிறுத்தப்பட்டு வந்த பேருந்து சேவை மீண்டும் இன்று முதல் இடம்பெற உள்ளதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே புதிய கல்வி முறையை உருவாக்க வேண்டும் கல்வி அமைச்சர் ஹரணி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். அதாவது கல்வியின் மீதான நம்பிக்கையை கட்டியெழுப்பது மிகவும் முக்கியமானது. அந்த வகையிலே இலங்கையை உலகில் அங்கீகரிக்கப்பட்ட நாடாக மாற்றுகின்ற விடயம், கல்வி முறை தயார் செய்ய வேண்டிய விடயங்கள் குறித்து அவர் மிக விரிவாக தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் டெலிஃபோன் யானை பேச்சு இடையே நடுவே முறிகின்ற நிலைமை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி இடையிலான சந்திப்புகள் அவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற விருப்பங்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்ற நேரத்திலே அந்த கட்சிகளுடைய தலைவர்களே பிரிந்து நிற்கிறார்கள், தொண்டர்கள் ஒரே கட்சியாக இணைந்து நிற்கிறார்கள். ஆனால் அங்கே தலைவர்களுடைய பேச்சுக்கள் இடையே முறிவடைந்திருக்கிறது. வடக்கு கிழக்கு மலையகம் ஜனாதிபதி அனுரவின் பக்கம் நிகால் அபேசிங்க நம்பிக்கை என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்திலும் தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு பெருகி வருகிறது என அந்த கட்சியின் செயலாளர் தெரிவித்திருக்கிறார். இதனிடத்திலே ஊழலுடன் தொடர்புடையோர் டெலிபோன் அணியில் இல்லை ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே கோட்டாவை நினைவூட்டும் அனுரவின் செயற்பாடுகள் மஹிந்தானந்த கூறுகிறார் என்கின்ற செய்தி. அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார அண்மை கால தீர்மானங்கள் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச தனது தேர்தலுக்கு பின்னர் எடுத்த தீர்மானங்களை ஒத்தவை என நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அல்கமகே தெரிவித்திருக்கிறார். கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவுடன் அவரும் ஜனாதிபதி அலுவலகத்துக்கு சொந்தமான 993 வாகனங்களை ஏனைய திணைக்களங்களுக்கு பகிர்ந்து அளித்திருந்தார். மக்களின் அதிக எதிர்பார்ப்புகளின் அடிப்படையிலே அரசாங்கம் உருவாக்கப்பட்டாலும் அவ்வாறான அரசாங்கத்தை முன்னெடுத்துச் செல்வது கடினம் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே கலைக்கப்பட உள்ள அரச நிறுவனங்கள் தொடர்பான செய்தி, அதாவது இலங்கை திரிபோசா நிறுவனம் உட்பட பல அரசு நிறுவனங்களை கலைப்பது தொடர்பிலே அரசாங்கம் கவனம் செலுத்தி இருப்பதாக சொல்லப்பட்டு செய்திகள் நகர்கிறது. நாமலுக்கு எதிரான விசாரணை ஆரம்பம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே அரச வாகனம் ஒன்றை தேர்தல் பரப்புரைக்கு பயன்படுத்தியமை தொடர்பிலே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸை தனியார் மயமாக்குவதில்லை என அனுர அரசாங்கம் முடிவெடுத்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பங்காளி கட்சிகள் இணைய விரும்பாவிட்டால் தேர்தலிலே தனித்து களமிறங்குவோம் தமிழரசு கட்சி அறிவித்திருக்கிறது.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலே பங்காளி கட்சிகள் எம்முடன் இணையாவிட்டால் தேர்தலிலே தனித்து போட்டியிடுவோம் என இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்திருக்கிறது. தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் இந்த விடயத்தை அறிவித்திருக்கிறார். இதனிடத்திலே முன்பக்க செய்திகளில் எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் ஏற்கனவே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதே போல இலங்கை இந்திய நட்புறவு மேலும் வலு சேர்க்கப்படும் விஜித ஹேரத்திடம் இந்திய உயர்ஸ்தானிகர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இந்திய உயர்ஸ்தானிகர் தமிழ் தேசிய கட்சிகளுடைய தலைவர்களையும் அதே நேரத்திலே அரசிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமானவர்களையும் சந்தித்திருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக உன்னிப்பாக அவதானிக்கப்படுகிறது. சீன பின்னணியிலே அனுர தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றதாக சொல்லப்படுகின்ற நேரத்திலே இந்தியாவினுடைய நட்புறவை அவர் எவ்வாறு பார்ப்பார், எவ்வாறு கையாளுவார் என்கின்ற விடயங்களும் பார்க்கப்படுகிறது. கீரிமலையிலிருந்து கொழும்புக்கு மீண்டும் பஸ் சேவை என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. பழையிலே 104 கிலோ கஞ்சா மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் பார்த்திருக்கின்றோம். வவுனியா பழைய பேருந்து தரிப்பிடம் இடித்தளிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே பல்வேறு விடயங்கள் கடந்த காலங்களிலே இடம்பெற்றதாக தொடர்ச்சியாக குற்றங்கள் சாட்டப்பட்டு வந்திருந்தது. இப்பொழுது அது இடித்து அழித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு ஆளுநர் செயலகத்திலே தொலைபேசி மூலமான முறையீடுகள் செய்யலாம் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் தங்கள் குறைகளை வடக்கு ஆளுநர் செயலகத்திலே தொலைபேசி மூலம் அலுவலக நேரத்திலே முறையிடலாம் என வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பிலே வடக்கு ஆளுநரின் செயலாளர் வெளியிட்ட செய்தி குறிப்பிலே வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்திலே பொதுமக்கள் குறைகள் வலையமைப்பான அபயம் பிரிவினது செயற்பாடுகள் நேற்று முதல் நிறுத்தப்படுவதுடன் அலுவலக நேரத்திலே பொதுமக்கள் ஆளுநருக்கு தங்களது முறைப்பாடுகளை தொலைபேசி மூலமாக தெரிவிக்கலாம் என்கின்ற விடயம் குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. இதனிடத்திலே காலி முகத்திடலிலே நிறுத்தப்பட்ட வாகனங்கள் ரணிலின் தனிப்பட்ட பணிக்குழாமுடையது ஜனாதிபதி ஊடக பிரிவு நேற்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. காலி முகத்திடலிலே நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்கள் ரணிலின் தனிப்பட்ட பணிக்குழாமுடையதென ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்திருக்கிறது. காலி முகத்திடலிலே அமைந்துள்ள ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகிலே நிறுத்தி வைக்கப்பட்ட வாகனங்கள் தொடர்பிலே ஜனாதிபதி ஊடக பிரிவு விசேட அறிக்கையை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்கள் கூட்டணி தேர்தலிலே தனித்து போட்டி விக்னேஸ்வரன் தெரிவிப்பு என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே ஜனாதிபதியின் தீர்மானத்தை இடைநிறுத்திய தேர்தல் ஆணைக்குழு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது நெற்செய்கையாளர்களுக்கு உயர் பருவத்திலே 25,000 ரூபாய் கொடுப்பனவு, மீனவ மக்களுக்கு எரிபொருள் மானியம் வழங்குவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தீர்மானத்தை தேர்தல் ஆணைக்குழு இடைநிறுத்தி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொது தேர்தல் அறிவிக்கப்படும் போது இவ்வாறான மானியத்தை வழங்க தீர்மானித்ததன் மூலம் ஏனைய வேட்பாளர்களின் பாதகத்தை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன.
அதே நேரத்திலே இது இனிவரும் நாட்களிலே தேர்தல் வரும் வரை சிறந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியாமல் அனுர இப்பொழுது அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர வேண்டிய கட்டத்தில் இருப்பார். அதே நேரத்திலே மன்னார் கடற்பரப்பிலே கைதான 17 இந்திய மீனவர்கள் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அத்துமீறிய மீன்பிடி காரணமாக இலங்கை மீனவர்கள் பாதிக்கப்படுகின்ற விடயங்கள் தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே இலங்கை கடற்படைக்கு எதிராக ராமேஸ்வரத்திலே போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்ட விடயங்களும் பார்க்க முடிகிறது. அதாவது இந்திய கடற்தொழிலாளர்கள் 17 பேரை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்ததற்கும் 2 படகுகளை பறிமுதல் செய்ததற்கும் எதிர்ப்பு தெரிவித்து தமிழக கடற்தொழிலாளர்கள் நேற்று முன்தினம் போராட்டத்தில் ஈடுபட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்றைய வலம்புரி பத்திரிகையின் செய்திகள். தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழரின் பிரச்சனைக்கு தீர்வை தருவார்களா அனுர அரசு? அனுர அரசானது 13ஐ அமுல்படுத்துமா என்கின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டதாக அந்த தலைப்பு செய்தி அமைய பெற்றிருக்கிறது. பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும் என இந்திய தூதுவருக்கு தெரிவித்த தமிழ் தேசிய கட்சிகள் அனுரவுடன் இந்தியாவுக்கு சிறந்த உறவுள்ளதாக தூதுவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் இன்று தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையின் எந்த ஆட்சியாளர்கள் மீதும் எங்களுக்கு, அதாவது தமிழர்களுக்கு நம்பிக்கை இருந்ததில்லை. அதே போல தற்பொழுது ஆட்சிக்கு வந்திருப்பவர்கள் புதியவர்களாகவே அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஆட்சியாளர்கள் 13வது திருத்தத்தை அமுல்படுத்துவார்கள் என்று கூறினாலும் அதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷியாவுக்கு எடுத்துக்கூறிய தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகள் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே இந்தியா முன்னெடுத்திருக்கக்கூடிய அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாகவும் பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக இதுவரை இருந்திருக்கக்கூடிய ஜனாதிபதிகள் யாரையுமே தமிழ் மக்கள் ஏகமனதாக அல்லது முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அனுரகுமார திசாநாயக்காவை முதல் தடவையாக அவர்கள் ஏற்றுக்கொண்டது போல அவர்களுடைய கருத்துக்களை பார்க்க முடிகிறது. இந்த நேரத்திலே தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களும் இவ்வாறான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே மேலும் செய்திகளிலே தனித்து களமிறங்குகின்ற தமிழ் மக்கள் கூட்டணி தொடர்பான விடயம் தரப்பட்டிருக்கிறது. அண்மையிலே பார் லைசன்ஸ் தொடர்பாக மிக பெரும் விமர்சனத்துக்குள்ளாகி இருந்தார் நீதியரசர் விக்னேஸ்வரன். இப்பொழுது தனித்து களமிறங்க தீர்மானித்திருக்கிறார். எனவே இந்த தடவை இவருக்கு ஆசனம் கிடைக்குமா? அதே நேரத்திலே ஒரு ஆசனம் குறைக்கப்பட்டிருக்கிறது, வடக்குக்கு ஒரு ஆசனம் குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இவருக்கு ஒரு ஆசனம் கிடைக்குமா, இல்லையெனில் அந்த பார் லைசன்ஸ் என்கின்ற செய்தியானது இவருடைய ஆசனத்தை பறிக்குமா என்கின்ற விடயங்கள் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விடயங்கள். அதே நேரத்தில் கீரிமலை கொழும்பு இடையிலான அந்த இலங்கை போக்குவரத்து சபையினுடைய சேவையை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் இன்றைய ஏனைய பத்திரிகைகளிலும் பார்த்திருக்கின்றோம். விவசாயிகள் மீனவர்களுக்கு மானியங்கள் வழங்க தேர்தல் ஆணைக்குழு தடை விதித்திருக்கிறது. அதற்கான காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது.
தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற போது இந்த விடயங்கள் அறிவிக்கப்படுவதானது ஏனைய வேட்பாளர்களை பாதிக்கும் என்கின்ற காரணங்கள், அதன் காரணங்களாக இந்த விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அனுரவின் நியமனங்கள் அனைத்திலும் சிக்கல் என சொல்லப்படுவதான செய்தி பார்க்கப்படுகிறது. நாட்டின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பின்னர் வழங்கப்பட்ட அனைத்து நியமனங்களிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா தெரிவித்திருக்கிறார். பாணந்துறை பிரதேசத்திலே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். அவர்களில் சிலர் நீதிமன்றங்கள் மூலம் தண்டிக்கப்பட்டவர்கள் என்றும் நீதிமன்றங்களிலே சிலருடைய வழக்குகள் நிலுவையில் உள்ளதெனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதே நேரத்திலே அடுத்த பாராளுமன்றத்தின் போது தற்போது 42% வாக்குகளை அவர்கள் இழக்க நேரிடும் என தான் நம்புவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இது வெறுமெனவே அவருடைய கருத்தாக அமைய பெற்றிருக்கிறது. கடந்த காலங்களிலே மரண தண்டனை கைதிகள் விடுவிக்கப்பட்ட விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. மரண தண்டனை கைதிகள் உடனடியாக வெளியே விடுவிக்கப்பட்ட விடயங்கள், அவர்களுக்கு உயர் பதவிகள் வழங்கப்பட்ட விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே எவ்வாறான வழக்குகள் இருக்கிறது என்கிறதை பொறுத்தும் இருக்கிறது. எனவே அவற்றை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம் எவ்வாறு கையாளப் போகிறார்கள் என்கின்ற விடயங்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக சங்கு சின்னத்திலே களமிறங்க உள்ளோம், பொதுச்சபை தீர்மானம் ஏகமனதானதல்ல என்கிறார் முன்னாள் எம்பி கருணாகரம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக குத்துவிளக்கு சின்னத்துக்கு பதிலாக சங்கு சின்னத்திலே களமிறங்க உள்ளதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகமும் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் எம்பியுமான கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்திருக்கிறார் என அந்த செய்தி நகர்கிறது. அதே நேரத்திலே எமது அழைப்பை ஏற்காவிட்டால் தமிழரசு கட்சி தனித்து போட்டி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழருக்கு குறைந்தபட்ச அதிகாரம் கூட கிடைத்துவிடக் கூடாது என போராடியவர்தான் அனுரகுமார என்கின்ற தலைப்போடு கூடிய செய்தி பார்க்கப்படுகிறது. புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சுயரூபத்தை இன்னும் மக்கள் பார்க்கவில்லை. இவர் முற்றுமுழுதாக இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு எதிராக தமிழர்களுக்கு குறைந்தபட்ச அதிகாரம் கூட கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காக போராட்டம் நடத்திய ஒரு போராளி என சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விடயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தன கடந்த காலங்களிலே. இருப்பினும் இவ்வாறான தலைப்பிடப்பட்டிருக்கிறது. அவர் அந்த நேரங்களிலே குறிப்பாக பல்கலைக்கழகத்தின் மாணவர் அணியிலே அவர் பொறுப்பாக இருந்திருக்கிறார், அல்லது அந்த மாணவர் அணியிலே இருந்திருக்கிறார். அப்போது அவர்கள் சில கொள்கைகளை ஆதரித்து அவர் வேலை செய்திருக்கிறார். கொள்கைகள் மாறலாம், காட்சிகள் மாறலாம் என்கின்ற விடயங்கள் எல்லாம் கடந்த காலங்களிலே இருந்திருக்கிறது. 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தை நடத்தியவர்களுக்கே நாங்கள் வாக்களித்திருக்கிறோம், எங்களுடைய மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமான பதவிகளில் இருந்தவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனவே கடந்த காலங்களை மறந்து புதிய ஒரு போராட்டத்திலே மக்கள் இணைந்திருப்பதாக சொல்லப்படுகின்ற நேரத்திலே இவ்வாறான தலைப்புகளை பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. பொருட்களின் விலை குறைக்கப்பட்டிருக்கிறது. அது குறிப்பாக அதிலே எரிபொருட்களுடைய விலை குறைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. பெட்ரோல் 311 ரூபாய், 98 ரக பெட்ரோல் தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. 95 ரக பெட்ரோல் விலை குறைக்கப்படவில்லை.
டீசல் 283 ரூபா, மண்ணெண்ணெய் 183 ரூபாய் என தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பல ஏனைய செய்திகள் நாங்கள் பார்த்த செய்திகளாக இருக்கின்றன. மேலும் ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது இலங்கையின் அபிவிருத்திக்கு இந்தியா தொடர்ந்து பங்களிக்கும், தமிழ் கட்சிகளுடனான சந்திப்பிலே இந்திய தூதுவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமாரவுடன் இணைந்து நாம் பணியாற்றுவோம், இலங்கையின் அபிவிருத்திக்கு இந்தியா தொடர்ச்சியாக பங்களிப்பை வழங்கும் இந்திய தூதுவர் சந்தோஷியா தெரிவித்திருக்கிறார். IMF குழுவினர் நாளை வருகின்றனர் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. முன்பக்கத்திலே இந்த செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. தமிழ் மக்கள் கூட்டணி தனித்தே களமிறங்கும் முதன்மை வேட்பாளர் அருந்தோபாலன் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே சங்கு சின்னம்தான் சின்னம், முடிவில் மாற்றமில்லை, பொது கட்டமைப்பின் விருப்பம் அதுவே என டெலோவின் செயலாளர் நாயகம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. கைக்குண்டுகளுடன் 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்ட விடயம் நாங்கள் பார்த்த செய்தி. கட்சிகளின் முடிவுக்கு மாறாக நடந்தோருக்கு இடமில்லை, சுமந்திரன் எம்பி வெளிப்படை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. எனவே திரு ஸ்ரீதரன் அவர்களும் கட்சியினுடைய முடிவுக்கு எதிராகவே செயற்பட்டார். எனவே அவருக்கு எவ்வாறு முடிவெடுக்கப் போகிறார்கள் என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சிவில் சமூக பிரதிநிதிகள் ஜெனிவா பயணமாகின்றனர் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. கீரிமலை கொழும்புக்கு இடையிலான பஸ் சேவை தொடர்பான விடயங்கள் 4 பத்திரிகைகளிலும் பார்க்கக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. தேசிய பட்டியல் எம்பி பதவியை அரியத்துக்கு வழங்குவதே அறம், ஜனநாயக போராளிகள் கட்சி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இன்னும் தேர்தல் இடம்பெறவில்லை. இந்த நேரத்திலே தேசிய பட்டியல் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. ராஜபக்சக்களை திருடர்கள் என்றால் உண்மை தன்மையை நிரூபியுங்கள், தேசிய மக்கள் சக்தியிடம் கேட்கிறார் சாகரே என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதுவும் ஒரு ஜனநாயக குறிப்பாக இந்த அரசியலில் இருக்கக்கூடிய விடயங்களாகவே நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. சாதாரண தர பெறுபேறு வடக்கிலே வேம்படி முன்னிலை 114 மாணவர்களுக்கு 9 சித்தை. நேற்றைய தினமும் நாங்கள் இந்த செய்தி பார்த்திருக்கின்றோம். ஓயல் பரீட்சை 2025 மார்ச்சில் என்கின்ற செய்திகளும் இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை மீண்டும் நடத்த கோரி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விடயம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ரணிலால் தான் நாட்டிலே இயல்பு நிலை ஏற்பட்டதாக புகழ்கிறார் வேலுகுமார் என்கின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே தமிழ் முற்போக்கு கூட்டணிக்குள்ளே வேட்பாளர் நியமனத்திலே குழப்பம் என்கின்ற செய்திகளும் இடம்பெற்றிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த முதியன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.